ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் சுப்பிரமணி என்பவர் வசித்து வந்தார். அவர் சற்று முன்கோபி, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவார். அவர் ஒருநாள் வயலுக்கு வேலைக்கு கிளம்பினார். சுப்பிரமணியமும் கூலி வேலையாளான குமாரும் வயலில் வேலையை ஆரம்பித்தார்கள். அப்போது கால் இடறி கீழே விழுந்த குமார் நெல்நாற்றுகளை சிதற விட்டுவிட்டார். கோபம் அடைந்த சுப்பிரமணி குமாரை வயதானவர் என்றும் பாராமல் கண்டபடி திட்டினார். சுப்பிரமணியின் சுடு சொற்களைத் தாங்க முடியாத குமார் அங்கிருந்து சோகமாக வெளியேறினார். அன்று இரவு சுப்பிரமணியம் கோவிலுக்கு சென்றபோது ஒரு சிவனடியார் அவரை கனிவுடன் பார்த்தார். சிவனடியார், கோபம் தீயை போன்றது, அதை அடக்குவது நல்லது என்று அறிவுரை கூறினார். சிவனடியார் ஒரு பையில் ஆணியும் ஒரு சுத்தியும் சுப்பிரமணியிடம் கொடுத்தார். இது எதற்காக என்று சுப்பிரமணியம் கேட்க, உனக்கு கோபம் வரும் போதெல்லாம் அந்த புளிய மரத்தில் ஒரு ஆணியை நீ அடிக்க வேண்டும் என்று சிவனடியார் கூறினார். சுப்பிரமணியும் கோபம் வரும் போதெல்லாம் ஒரு ஆணியை அந்த புளிய மரத்தில் அடித்து வந்தான். சில நாட்களில் புளிய மரத்தில் இடைவிடாது ஆணிகள் இருக்க சுப்பிரமணியத்திடம் இருந்து ஆணிகள் எல்லாம் தீர்ந்து போயிருந்தன. இனி என்ன செய்வது என்று சுப்பிரமணியன் சிவனடியாரிடம் போய் கேட்க, அவர் கோபத்தை அடக்கும் யோக வழிமுறைகளைச் சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு முறை கோபத்தை அடக்கும் போதும் ஒரு ஆணியை பிடுங்கிவிடு என்று கூறினார். சாப்பாட்டில் உப்பில்லை என்று கோபம் தலைக்கேறிய போது அதை கட்டுப்படுத்தி புன்முறுவலுடன் சிறிது உப்பை போட்டுக்கொண்டு சாப்பிட்டான். அதை பார்த்து அவன் மனைவி சந்தோஷப்பட்டாள். அவன் இப்போது குழந்தைகளிடமும் சந்தோஷமாக இருக்க பழகிக் கொண்டான். ஒவ்வொரு முறை கோபத்தை அடக்கும் போதும் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிக் கொண்டு வந்தான். சில நாட்களில் அவன் கோபத்தை முழுவதுமாக அடக்கி எல்லா ஆணிகளையும் பிடுங்கிவிட்டான். ஆணிகள் இல்லாத அந்த புளிய மரத்தை பார்த்தபோது அவனுக்கு பெருமிதமாக இருந்தது. சிவனடியாரை அழைத்து வந்து அந்த புளிய மரத்தை காண்பித்து அவருக்கு நன்றி கூறினான். நீ இந்த புளிய மரத்தில் ஆணிகளை பிடுங்கிவிட்டாலும் ஆணி அடித்த தடயங்கள் போகவில்லை பார்த்தாயா என்று கூறினார். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் நெஞ்சில் வடுவை ஏற்படுத்திவிடும். ஆகவே அப்படி பேசாமல் இருப்பதே நல்லது என்று சிவனடியார் கூறினார். அதன்பின் ஆறுவது சினம் என்ற ஔவையின் அறிவுரைப்படி ஊராரிடம் அன்பாகவே பழகினான்.